தேவை நிறுத்தி வச்சு கால் வந்துட்டு வரலாம். உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி தாழ்பணி அள்ளி அணைத்திடவே. இன்னும் ஒரு முறை எனக்குள் ஆசை பெருகுதப்பா. பாடி பரவசமாகி உன்னையேன் பார்த்திட தோணுதையா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். கட்டுமனை என்றால் வீடுன்னு அர்த்தம். வீட்டுக்குள்ள இப்ப நிறைய நான் தான் இருக்கேன். என் தங்கை காளீஸ்வரியும் அங்கே இருக்கான், மகாளியாக இருக்கின்றாள். ஆனா நீங்க எல்லாம் மனிதர்களாக இருந்து வீணா குழம்புதீங்க. யாருடைய உள்மனம் எப்பொழுது மாறும், எப்பொழுது குழப்பமடையும், எப்பொழுது குழப்பத்திலிருந்து விடுதலை அடையும், எது நிலைக்கும் எது நிலைக்காது, அத்தனையும் உணர்ந்துதான் இந்த ஸ்தானத்துல நான் உட்கார்ந்துருக்கேன். நீங்க பிள்ளைகளால இவ்வளவு காலங்கள் மனக்குழப்பம் அடைய வேண்டும் என்பது உங்களுடைய விதி. அதை இப்ப அடைந்து கொண்டு இருக்கிறீர்கள். அந்த விதி மாறி அதே பிள்ளையால நிம்மதியாக வாழ வேண்டும் என்னும் காலமோ மிக அருகில். அந்த உள்ளுணர்வு திரும்ப போகுது என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. இப்பொழுதே அந்த உள்மனதை பற்றி கொஞ்சம் பேசுகிறேன், கேளுங்கள். கால்
இடம் முடியும். வாரா என்னாச்சு?
அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு முழுமையான ஏற்பு திறனும் முழு திருப்தியும் இல்லை, புரிந்து கொள்ளணும். அதற்கு அவன் சொன்ன வார்த்தையோ, அவங்க மனம் பக்குவப்படுறது வரை நான் பொறுத்திருக்க தயார் அப்படின்னு இவளை சமாதானப்படுத்துறான். என் வீட்லையும் அப்படித்தான் இருக்கு, அதனால இவங்க ரெண்டும் பக்குவப்படுறத வரை நானும் பொறுத்துக்கிடுதேன். அப்படின்னா நீ என்னைய வந்து எப்படி கல்யாணம் முடிப்புங்கிற விவரத்தை சொல்லு, நான் எங்க அப்பாவை மீறி நடத்த மாட்டேன் அப்படின்னு அவனுடைய வார்த்தை. இவன் உள்மனதில் உறுதி இல்லை அப்படிங்கிற குழப்பமான சிந்தனை உன் பிள்ளையினுடைய எண்ணத்துக்குள்ள. இந்த எண்ணம் இப்ப வளர்ந்துகிட்டு இருக்கு. இவனை இனி நம்பக்கூடாதுங்கிற உணர்வு 25% உள்ளத்துக்குள்ள வந்தாச்சு. மெல்ல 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 அது 60% ஆகும் பொழுது இனி வேண்டாம்ங்கிற ஒரு முடிவை உருவாக்கி உங்க பிள்ளைய உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன். செல்வ சிறப்போடும் மகிழ்ச்சியோடும் வாழ்வீர்கள். கால் வந்து கருப்பசாமிக்கு மகா கணபதி.
ஆதியே அந்த மேருள் பெரும் ஜோதியே வெற்றி அடைந்து வருவாய் மகளே. என்னைக்கு மங்களமாக உங்களை காண்கிறேன். பாருங்க, அமைதியா இருங்க, எல்லாம் நடக்கும், நல்லவே நடக்கும். கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. திண்டுக்கல்,
திண்டுக்கல்லாம் அவங்க.
திண்டுக்கல்.
திண்டுக்கல் பக்தராக திண்டுக்கல்.
உனக்கு திண்டுக்கல் உள்ள ஆனந்தம் விளையாடும் வீடு. பழனியா திண்டுக்கல்லா? திண்டுக்கல்னா வரக்கூடாது, அப்போ கால் வந்துட்டு வரலாம். பழனி என்று அழைப்போம். லட்டுக்கல்லும் திண்டுக்கல். நிலவை பார்த்து வானம் சொன்னது. பாட்டு கேள்விப்பட்டிருக்கிறீரா? புதுமை அல்லவோ தீண்டாமை என்பது, புதியதல்லவோ அதை நீயும் சொன்னது. சொன்ன வார்த்தையும் இரவல் தானது, நீலகண்டரின் மனைவி சொன்னது, நீலகண்டரின் மனைவி சொன்னது. நிலவை பார்த்து வானம் சொன்னது, என்னை தொடாதே. கால் வந்துட்டு வரலாம். வரலாம் அப்படியா? என்னப்பா பிள்ளைகள்லாம் எங்க இருக்கு?
ஒரு பையன் சென்னையில் இருக்கான், மற்ற வந்து வெளிநாட்டில் இருக்கான், துபாயில் வந்து
சரி, என்ன வேணும்?
கொஞ்சம் பணம் வரணும்னு எதிர்பார்க்குறேன், கிடைக்குமா?
பணத்தை வாங்கி தாரேன். அந்த துபாயில் இருக்கானே பையன், அவன் எதுவும் பேசுனியாப்பா நீ? ஏன் பேசல?
என் அக்கா பையன் கொஞ்சம் வீட்டில் மனஸ்தாபம் வந்து
யாருடைய அக்கா பையன்?
கூட பிறந்தவன்
அவனை மனம் குழப்பி வச்சுட்டாங்களா உன் பையனை?
என் பையன் சென்னையில் மகளை கொடுத்தவனோட அக்கா பையனுக்கு தான் மகள், மூத்த மகள்.
சரி, உன் பொண்ணை அக்கா பையனுக்கு கொடுத்துருக்க. இப்போ உறவு எப்படி இருக்கு?
உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்குது, ஆனால் அக்காவுக்கு தான் உறவு.
நான் ஒரு பாட்டு பாடினேன், உங்களுடைய உறவுகளுக்குள்ள ஒரு பிரிவு இருக்கு, அது மாந்திரீகம் சம்பந்தமான குறைன்னு இருக்கு. உன்கிட்ட இருந்து எனக்கு லட்ச லட்சமா பணம் வேணும்டா, அப்படி இல்லைன்னா நீ இருந்தாலும் சரி போனாலும் சரிடா, அப்படி ஒரு முடிவு அங்க இருக்கு.
ஆமாம்.
புரியுதா? கால் வந்துட்டு.
அந்த பிள்ளைங்களுடைய உள் மனது மலர்ச்சி அடையக்கூடிய நேரம் வந்தாச்சு. புரியுதாப்பா? ஆவணி மாதத்துக்குட்பட மனப்பக்குவம் அடைந்து குடும்ப உறவுகள் ஒட்டி வரும். நீ இழந்திருக்கிற பணம் 2.25 மாதத்துல உன்னை வந்து அடையும். காவல் நிலையத்துக்கு போகணுமா? கருப்பசாமியுடைய அருளால நானே வாங்கி தரேன்.
பல கோடின்னு சொல்கிறாங்க ஐயா,
என்னப்பா,
பல கோடியாக வருது வருதுன்னு சொல்லிட்டு
நீ யாருக்கு பணம் கொடுத்தியோ அந்த பணம் தான் வரும். கற்பனையில 500 கோடி வரும், 1000 கோடி வரும்னு நினைத்தால் வரவே செய்யாது. பேங்கில் உங்க பேர் இருக்கு, லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கு, அவர் இருக்காரு, இதுல இவர் இருக்காரு, பெரிய மனுஷங்கள்லாம் இருக்காங்கன்னு சொல்லி கற்பனை பண்ணி உன் உள்ளத்தை குழப்பிட்டாங்கப்பா. நீ எவ்வளவு கொடுத்தியோ அந்த பணத்தை வாங்கி தரேன். ஆனா கற்பனை பண்ண கோடி வராது, அது வெறும் பொய். சட்டப்படி மாபெரும் குற்றம். எல்லாரையும் ஏமாத்திட்டாங்க. ஏமாந்தவங்களாம் கற்பனை பண்ணி கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கான். அடுத்தவங்ககிட்ட வாங்கி கொடுத்துட்டு திருநாம போட்டு உட்கார்ந்துருக்கான். நீயும் அதுல ஒருத்தன். கால் வந்துட்டு வா. ஆர்பியில பணம் வரும் என்பது சுத்த பொய், அது வரவே செய்யாது. அதனால சிற்சில பணங்களை ஒவ்வொருத்தங்க வசூல் பண்ணி வச்சிருக்கிறவன் தப்பிக்கிறதுக்கு நாளைக்கு வந்துடும், நாளை கழிச்சு வரும் பொய் சொல்றான். அது கமிஷனர் வர டிஜிபி வர போயிருக்கு. அவங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. புரியுதா? அதனால ஆர்பி என்பது பொய். நீ இழந்த பணத்தை வாங்கி தரேன் போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வீண் கற்பனை செய்ய வேண்டாம். இனி எனக்கு வேண்டாம், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை.
இல்லை, ஆசீர்வாதம்
புண்ணியமே.
சர்ச் டோர்னமெண்ட் ஒன்று நடக்குது.
இதெல்லாம் அந்த உலகத்துல உயர்ந்த சேவை. புண்ணியமாக நடக்கும், வெற்றியும் கிடைக்கும், ஆனந்தமும் பெறுவார்கள். அதே திண்டுக்கல் எல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்டது. உனக்கு திண்டுக்கலா? ஸ்கூல் எங்க இருக்கு? உங்க வீடு பக்கமா? உங்க தெருவில் இருக்கோ?
தெருவுலேயும் இருக்குது, கொஞ்சம் தள்ளியும் இருக்குது.
தெருவில் என்ன ஸ்கூல் இருக்கு? கால் வருது நீ தான் குறிக்குடையவன் நீந்தானான்னு கேட்கத்தான் கன்ஃபார்ம் பண்ணேன். ஏ ஒண்ணுமே வேண்டாம். யார் இது? வாங்க பக்கத்தில் வாங்க. அண்ணன் பெரியவர் பக்கத்தில் வரோம். உன் பையனுக்கு நல்ல வாழ்க்கையும் தொழிலும் அமைச்சு தரேன்ப்பா. மனைவிக்கு எந்த ஆபத்தும் வராது, காப்பாற்றி தரேன், கவலைப்பட வேண்டாம். ஆமாம், ம் சரி.
காலில் வந்துட்டா. நீ நில்லுப்பா. ஏய், நீ ஒரு படித்தவன், எத்தனை படிச்சிருக்கிறா? ஆ, நல்லா படிச்சிருக்கிறா? 5 வருஷம் படிச்சியா? அதில் நோயுற்று தளராமல் ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன். இவனுக்கு வருமானத்துக்கு வழியை வகுத்து தரேன். இருக்கிற கடனை தீர்த்து தந்துடுறேன். வேற என்ன வேணும்? குடும்பம் ஒன்று சேரும், வெற்றியாக இருக்கலாம். வந்து சேருவாங்க. தம்பி மனதை கொஞ்சம் திருத்து, நல்லாயிருவ, வெற்றி உண்டு. கிடைக்கும் அக்கா. கருப்பசாமி பேர் வச்சுக்கா. சொந்த ஊரில் ஏறி வேற எங்கேயும் போகாத, செட் ஆகாது, போ. ஓகே, உட்காரலாம், போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு கோபின்னு சொல்லு. கோபி குரல் கேட்டது. கோபி செட்டிப்பாளையம். அதான் கோபிங்கிறது அதான் இருப்பா. கால் வந்துட்டு வா தம்பி. யாரெல்லாம் வந்தீங்க? காது கொடுத்து கேட்டேன். என்னடா வேணும் உனக்கு? குலதெய்வம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த? படிக்கலாம். அதான் என்ன கேட்டேன்? கால் வந்துட்டு வா. குழந்தை பற்றி யாரும் கேட்டு வந்தீங்களா? நீங்க தானா? பாட்டு பண்ணன. காது கொடுத்து கேட்டேன். பாப்பா என்னடா செய்யணும் உனக்கு சாமிக்கு? இப்போ சொன்னா வருத்தப்படுவியாடா தம்பி? வருத்தப்பட்டு தான் ஆகணும். நீ அந்த கோயில் பக்கம் போகக்கூடாது, போனால் பெரிய பிரச்சனை வரும். உன்னை கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க, போகாத. கால் வந்துட்டு வா. அதுக்கு மேலே என்கிட்ட கேட்காத. உண்மை தானே சொல்லணும். என்னடா? ஓ இந்தா 6 மாதத்துக்கு பிறகு தானாக அழைப்பார்கள். இணைப்பே நான் உயர்வாய் நீ ஓ. இந்தா பணம். கண்ணு பணத்து மேலே வந்துச்சுன்னா வந்துச்சா வரலையா? நீ அடையப்ப எல்லாரும். கர்மசாமிக்கு குழந்தை கேட்டு வந்தவர்கள். உன் பேர் என்னம்மா? மோகனப்பிரியா. அருமையான பேருமா. கால் வந்துட்டு வச்சலும்.
வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாள், உள்ள கோவிலிலே உறைந்திருப்பாள். கள்ளமில்லாமல் தொழும் அன்பருக்கே அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீயே. வாணி சரஸ்வதி மாதவி பாதவி பாகதீஸ்வரி மாலினி. நீ படித்த படிப்பின்படி அனுபவ படிக்கிற இந்த சூழ்நிலை இருந்தா ஒரு குழந்தை பிறந்தா நமக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படிங்கிற ஆராய்ச்சி உன் உள்ளத்துக்குள்ள அடிக்கடி வருது. வருதா? கடவுள் கொடுக்கிற பிள்ளைய நீ ஏன்டா ஆராய்ச்சி பண்ற? உன் மனத்தை முதல்ல என் பக்கம் சரணாகதியா கொண்டு வா, காலில் வந்துட்டு வா. அம்மா மருத்துவ செக்லாம் பண்ணிட்டீங்களா? என்ன சொன்னாங்க? அப்படியா? அதை பத்தி நீ என்னடா ஆராய்ச்சி பண்ண? பக்கத்துல வா. இந்த அழுதவங்களே எனக்கு பிடிக்காது, கொஞ்சம் பக்கத்துல வா.
முன்னால் வா பாப்பா, முன்னால் வா.
ஏம்மா, ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும். என்ன என்ன தொழில் பார்க்க? ஆசிரியர். டியூஷனை வச்சுன்னா பீஸை கொடுக்குற, என்ன அது உன் தொழில், ஒத்துக்கோ. விஷயம் தானே சொல்கிறேன். ஒவ்வொரு தொழிலையும் தன்னுடைய லாபத்துக்காக ஒவ்வொரு வார்த்தைகளை மனிதன் வந்து போடுறது உலக இயற்கை. உண்மையா? கேட்டாத தொழில் தர்மம் அப்படிம்பாங்க. எனக்கு பணம் வேணும், உன்னை என்ன சொன்னா மனம் குழப்புவ, அந்த குழப்பத்துக்கு ரிலீஃப் தேடுவ. அப்ப என் சொல்ல நீ கேட்பியா கேட்க மாட்டியா? அதுதான் விஷயம். புரிஞ்சுக்கிட்டியா? உனக்கு கருப்பசாமியுடைய சக்தியால ஆம்பளை பையன் பிறப்பான். புரியா? கலைஞானின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? கலைஞானி. கருப்பசாமி ஆயிடுதா? நான் முதல்ல சரஸ்வதி அம்மாவை பாடுறேன்னா பாடல பாடலையா? புரியுதா? கலைஞானி அப்படின்னு வைக்கணும். பொம்பளை பிள்ளை பிறந்தா கலை வாணின்னு வைப்பாங்க. ஆம்பளை பையன் தான்ங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கலைஞானின்னு வை. கால் வந்துட்டு வா. எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும். உன் இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும். புரியுதா? சாதாரண பாட்டு நினைக்காத. மனக்கதவை திறந்து விடு. உன்னுடைய உள்மனதில் பரந்த மனமாக இரு. வருத்தப்படுற குணத்திலிருந்து விடுதலையாகு. பரிபூர்ணமாக என்னை தியானம் செய். இதிலிருந்து 97வது நாள் உன்னுடைய கற்பத்தில் சலனம் உண்டாகும். அதில் கலைஞானி என்னும் கருப்பசாமியாக வந்து பிறப்பார். வெற்றி கருப்பசாமிக்கு தம்பி ஆனந்தமா இரு.
அதே திண்டுக்கல் பகுதி தொழில் கடன் சம்பந்தமாக கேட்க வேண்டும். என்ன தொழிலுமா? என்ன தொழில் சம்பந்தமா யார் கேட்டு வந்தா? கடன்கள் சம்பந்தமா யார் கேட்டு வந்தது? என்னது? கோபி. கால் வந்துட்டு. ஏய் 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 ஏய். மாரியம்மா கோயில் எங்கம்மா இருக்கு? பக்கத்துல ஒரு கடை இருக்கு, அது என்ன கடைமா? எண்ணெய் விற்கிற இடம் இருக்கு, அது எங்க இருக்குமா? எண்ணெய் கடை. எண்ணெய் கடை ஆயில் எல்லாம் தொங்க போட்டிருக்காங்களே, அது என்ன கடை? பெட்டி கடையா? பக்கத்துல எண்ணெய் வியாபாரம் இருக்க, கடலை வியாபாரம்லாம் இருக்க. கால் வந்துட்டு வா. இருக்கா? போயிட்டு வா. ஊடால போனேன், முனியாண்டி வாரான், சடை விரிச்சு போட்டிருக்கான். கேட்டு பார்ப்போம். மகாசக்தியா நீ வா. என்ன வேணும் உனக்கு? கேட்கொடு. தாத்தாவை நினை, கருப்பசாமியை தாத்தாவா நினைச்சுக்கா, கண்ணை முடிக்கா. அறிவால கடன் தான் பெற்றிருக்கிய, முட்டாள்தனமா கடன் பெறவில்லை. நகை நட்டுகளெல்லாம் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்திருக்கிறீர்கள். ஆண்மகனுடைய உழைப்பால பெரும் லாபமோ பெரிய மகிழ்ச்சியோ கிடைக்கல. அதனால தன்னந்தனியாக இருந்து கண்ணீர் வடிக்கின்ற விஷயம் நடக்கிறது. இந்த நிலையிலிருந்து உங்களை மாற்றி கடனை தீர்த்திருந்தா போதுங்களா? கால் வந்துருவான். என்ன நான் வரேனா? அங்கிருந்து 12 கிலோமீட்டருக்குள்ள நான் கருப்பசாமி இருக்கலாம்ல. எந்த பகுதி அது? கருப்பராயனா கருப்பசாமி? கருப்பராயன் தான் கருப்பசாமி. இந்த கனியை உன்னுடைய வீட்டில் வச்சுக்கா, நிறைந்த பணம் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், உன் கடனை தீர்த்துத்தார். இந்தா மகனே, பக்கத்துல வா, நல்லா புண்ணியப்படுவாய், நலம் அடைவாய், நாயகமா இருப்பாய். கால் வந்துட்டு வா. கோபி வாடா, காவி கால் வந்துட்டு வாடா தம்பி. டேய் ஐயா நல்லா இருக்கியா? இந்த ஊர் விளக்கு
வெள்ளா வலைங்க, வெள்ளா வலைங்க, கோபி கோபி வேந்தன் வெள்ளா வலைங்க.
இங்க ஒரு உன் வீட்டு பக்கம் வாட்டர் டேங்க் இருக்கா?
ஆமாங்க.
நீ தான் முன்னால வா, இன்னொரு கால் வந்துட்டு வா.
இருங்க இருங்க.
என்னடா பஞ்சாயத்தெல்லாம் பேசுவியா? கொஞ்ச நேரம் என்னைய வாய மூடி இருக்க சொல்லுதியோ? உன்னையும் வாய மூடி தான் இருக்க சொல்லு. இங்க இல்லை, ஊருக்குள்ள. காலில் வந்துட்டு வா.
என்னப்பா வேணும்? உன் பேச்சுக்கு கட்டுப்பட மாட்டாங்களா? ஊடால ஒருத்தரை கொண்டு வந்து உன் இடத்த நான் வித்து தந்துடுறேன், கவலைப்படாத. 3 பேரும் விலை வித்தியாசமாக வச்சுட்டான், உண்மையா? அதனால் நல்ல விலை கொண்டு நாயை விற்பது போல் இடத்த விற்று தரேன். இப்போ செட் ஆகாது, முதல்ல இதை விற்றுட்டு என்னைய பார்க்கவா, ஒரு விஷயத்தை நான் முடிச்சு தரேன். சரிதானா? என்ன நல்லா இருக்கும். அப்புறம் உன்னோட கேட்பேன், இந்த வேட்டி எதுக்குடா வச்சுருக்க? மனமரியாதை காக்கிறதுக்கு தான். அப்படி சொல்லக்கூடாது. ஏன் அதுக்கு வேற வேட்டி கொடுத்த வேண்டியதானே? காய் வேட்டியாக கொடுத்துனேன் சொல்லு. ஏன் அப்படி பணம் தரணுமா? உண்மையை சொல்லு. ஏன் அப்படி சொல்ல? பிடிச்சிருக்கு. இந்த வேட்டி கட்டினா என்னமெல்லாம் செய்யணும், என்னமெல்லாம் செய்யக்கூடாது? எந்த கோயிலுக்கு பூசாரியா இருக்க? வேற என்னமெல்லாம் செய்வ நீ? இந்தா நல்லா இரு, வெற்றி அடைந்து என்னை பார்க்க வா. போ. கால் வந்துட்டு வாடா தம்பி. உனக்கு மட்டும் ஒரே உத்தரவு, அவன் கேட்குற வரத்தை கொடுன்னு சொல்லியிருக்கு. கால் வந்துட்டு வர. காசு பணம் தந்தாச்சு, சந்தோஷமாரு. பொண்டாட்டியே, என் பொண்டாட்டியே. என்னடா வேணும்?
கொஞ்சம் அதிகமான பிரச்சனையாக இருக்குது.
யாருக்கெல்லாம்? உன் பொண்டாட்டிக்கும்
எனக்கு மட்டும் கொஞ்சம் வேறு இடைஞ்சல் வந்து.
கால் அதான் பொண்டாட்டியே. கனவு கண்டேன் நான், கனவு கண்டேன், தப்பான காதல் கனிந்து வர கனவு கண்டேன், தப்பான காதல் கனிந்து வர கனவு கண்டேன், கனவு கண்டேன் நான், கனவு கண்டேன். பாட்டு நல்லா இருக்காடா? சிவகங்கை சீமையில் SSR அப்படிதானே? பாட்டு நல்லா இருக்கா? எதுவும் பொருத்தம் இருக்கா? இருக்கா? பொருத்தம் இருக்காடா? இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வா. வா. உன் குடும்பத்துக்கு இடைஞ்சலாக யாரோ வந்திருக்கிறாங்கன்னு உன் உள்ளத்துல ஒரு மனக்குழப்பம் இருக்கு.
ஆ ஆ
அதுல இருந்து மாற்றி என் குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தரணும், அந்த மனசை மாற்றி தரணும்னு கேட்க வந்திருக்கிறேன்.
ஆ
அதான் தப்பான காதல் கனிந்து வர கனவு கண்டேன்னு நான் பாடுறேன்.
சரி
இப்போ நீ புரிஞ்சிருப்பிய, மாற்றி தந்துடுறேன், தைரியமா இரு. வேற என்ன வேணும்?
அதான் கொஞ்சம் ஒரு 5000 இருக்கா, கொஞ்சம் அதில் கொஞ்சம் போகிற இடைஞ்சல்லாம் இருந்துச்சு.
வா.
அப்பாவும் நான் கேட்கணும். அதெல்லாம் என்ன பிரச்சனைன்னு தெரியல.
அந்த பிரச்சனையை நீ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் வாழ்க்கையை நல்லாக்கி தரேன், வருமானத்தை உருவாக்கி தரேன். ஒரு பெரும் தெய்வம் உனக்கு துணை கொடுக்கும். வா, நல்லா இருப்பான், நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கோம்பை உடம்புல உயிர் பயம் வருமோன்னு ஒரு சின்ன எண்ணம் உள்ளத்துல. கால் வந்துட்டுவாமா? இன்னொரு தரம் மகனே ஒரு கேட்டு கேட்டேன்ல, யாருன்னு பார்ப்போம். பெருமாள் கோயில் எங்கேயாவது இருக்கா? எங்க இருக்கு? உங்க பக்கம் தானா அது? சங்கு சக்கரம் தனுசு வாழ் தண்டு எல்லாம் என் கண்களுக்கு தெரிந்தது, அதனால தான் கேட்டேன். ஏற்கனவே 3.25 ஆண்டுகளாக உடல்நிலையில பல பாதிப்புகள், மனவேதனைகள். இதுல எதுவும் மாய மந்திரங்கள் நடந்ததா எனக்கு இப்படி நடக்குதா, அல்லது இயற்கையாகவே இருக்குதா? இது ஏன் நடக்கு கருப்பசாமி? அடுத்து எந்த ஆபத்தும் வராமல் என்னை காப்பாற்றணும். பண விஷயமா நிறைய இடத்துல நான் மாட்டிக்கிட்டேனே, அதுக்கு எனக்கு ஒரு வழியும் கொடுக்கணும்னு நீ கேட்கிற. கால் வந்துவா. வெள்ளி நிலா முத்தத்தில் உன் உடல்நிலைக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் நான் காப்பாற்றி தரேன். அங்கம் பழுது விடாமல் காக்கிறேன். அந்த நிலைகளுக்கு ஒரு உள்ளத்துக்குள்ள இருந்து உடல்ல இருந்து ஒரு வகையான உணர்வு சக்தி தான் அதுக்கு காரணம். நோய் இல்லை, அதை நான் தணிச்சு தரேன். தணிந்து புரியுதா? உன் கடனை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். ஒரு பிள்ளையை பத்தி மனக்குழப்பதியே என்ன செய்யணும் சொல்லு. கால் வந்துவா. சுத்தமா? சரி வா மகளே, ஓடியா. அந்த பணி கிடைக்கும், உன் குடும்பம் தலைக்கும், தலை தூக்கி வாழ்வாய், என்னாலும் உயர்ந்திருப்பாய். இந்த தீர்ந்துட்டா போ, நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு என் மகனின் வாழ்க்கையை சீர்படுத்தி கொடுன்னு கேட்டு வந்தது யாரு? சிரித்தாலும் போதும் தெய்வங்கள் கூடும். என்னம்மா மகனுக்கு செய்யணும்? என்னம்மா இப்ப ஐயா என்ன செய்தாங்களா அப்படி? ஆ, பொறுமையா இருக்கா? கொஞ்சம் கண்ணை முடிக்காக்கா, நான் பார்க்கிறேன்.
திறந்துட்டா கண்ணு. தேவையில்லாத பொய் நிறைய, அவசியமில்லாத மோதல்கள் நிறைய. புரியுதா? இவனுடைய பழக்க வழக்கத்துல தப்பு, ஒழுங்கீனமான பழக்கம் ரெண்டு பக்கமும் இருக்கு. அதை திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதும்னா கால் விட்டுருவான். அடுத்து வரும்பொழுது ஒரு ஃபுல் பாட்டில் வாங்கிட்டு வந்துரு. ஏன்னு தெரியுதா? ஏன் மகளே, ஏன் அவன் குடிக்காம இருக்கணும்னா இதை கொண்டு வந்திருக்கேன். கர்மசாமிக்கு போடு. கர்மசாமி, என் உடல்நிலையில ஒரு சில பாதிப்பு இருக்கு, அதை சரியாக்கி தரணும். கோயிலுக்கு போக வேணும், குழந்தை வரணும் உனக்கு வேணும். உடல்நிலையை சரியாக்கி வாத நீரை நிறுத்திடுறேன். வேற என்ன வேணும்?
ஐயா, எனக்கு உடம்புல வந்து இந்த பிரச்சனை எனக்கு சுத்தமாக முடிஞ்சு எனக்கு ஆண் வரம் வேணும். நைட்டு தூங்குறதுக்கு எனக்கு ஆண் வரம்.
என்னப்பா பாட்டு பாடின? கோயிலுக்கு போக வேணும். என்ன பாட்டு பாடின? கோயிலுக்கு போக வேணும், குழந்தை வரும், நான் கேட்டேன். ஆம்பளை பையன் உனக்கு பிறக்கணும். 9 மாத கால அவகாசம் இருக்கு. கால் வந்துட்டுவா. கர்மசாமிக்கு வெற்றி வேல் வெல்லுமடா, வினை தீர்ப்பான் வேலனடா. ஆம்பளை பையன் பிறப்பான், வேலவன் அப்படி பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? வேலவன். இந்தா பெரிய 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 சூப்பர் மார்க்கெட் வச்சிருவான். நல்லா இருக்கும். நோயை தீர்த்தாரேன். சந்தோஷமா இருப்பான். பாட்டா காலில் விட்டுவாக்கா நல்லா இருக்கா? என்ன வேணும்? யாருக்கு? யார் உன் பொண்ணு? ஒரு பாட்டு டியூன் போட்டனே. இது என்ன டியூன்பா? உறவை எண்ணி நாளெல்லாம் வாழ்கிறேன், இது குழந்தை பாடும் தாலாட்டு. உள்ளத்துக்குள்ள வேற ஒரு நினைவு கொஞ்சம் குழப்பிக்கிட்டு இருக்கு. அதை மாற்றி நெறியான வாழ்வை தேடுகிறேன். ஆனா இவன் உள்ளத்துல அப்படி இருக்கு, எதிர்பார்ட்டி உள்ளத்துல அப்படி இல்லை. புரிகிறதா? காப்பாத்திடலாம். போ, கால் வந்துட்டு வா.
என்ன நீ வந்து நிக்க? எந்த ஒரு உனக்கு? அங்கேயே நில்லுங்க, எனக்கு காது பாப்பா அழுதாளா?
பாப்பா அழுகுறாங்க.
அங்கே போய் அந்த கடை பக்கத்தில் நிப்பாட்டு அழலாம். ஆமா, வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தா மகளே, ஆனந்தமா திருமண வாழ்வை நடத்தி தாரேன், குழப்பம் இல்லாம ஆக்கி தாரேன். போ. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வாமா, உனக்கு பணம் மட்டும் தான் கொடுக்க சொல்லியிருக்கு, வச்சுக்கா, நல்லா இரு. போயிட்டு வா. தேன் பொத்தை காலில் விட்டுட்டு வாடா. அத்தானும் நான் தானே. உன்னை அத்தான்னு சொல்றதுக்கு யாராவது இருக்காளாடா? இருக்காளா? காலில் விட்டு வா. எல்லாமே சூடாத்தான் இருக்கு. உங்க அண்ணன் தான் முண்டிக்கிட்டு வாரான், அந்த பெயரை தட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி உன்னுடைய படியவும் உன் நிம்மதியவும் தடை போட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த தடையை இன்னிலிருந்து நீக்கிட்டேன். இன்னிலிருந்து 18 நாளையில வேலைக்கு வேண்டிய முயற்சிகள் வெற்றி அடையும். புதிய வேலையில் அமைவாய், நிறைந்த சம்பளம் பெறுவாய். நல்லா இருக்கும். எல்லாரும் ஒரு டீ குடிங்க, கடையில் ரூபா கொடுத்துருங்க, நானும் டீ குடிக்கிறேன்.